அங்கே தெரியும் வெளிச்சம் அது கலங்கரை தீபமோ? அங்கே தெரியும் வெளிச்சம் அது கலங்கரை தீபமோ? இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, முகத்தின் வெளிச்சமே. என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் இயேசென்னை தேற்றுவார், இயேசென்னை தேற்றுவார்.
இந்த நாளிலும் கூட இந்த இந்த உயிர்மீட்சி கூடுகை குறித்ததான சில காரியங்களை, சில பகிர்வை உங்களோடு முதலாவதாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக என்ன காரியத்திற்காக நாம் எல்லாரும் வந்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் பொதுவாக வேத புஸ்தகத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால், சீரியா தேசத்திற்கு ஒரு சுவிசேஷம் எப்படி பரவியது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். சீரியா தேசம் ஆண்டவரை அறியாத தேசம். அந்த சீரியா தேசத்திற்கு சுவிசேஷம் எப்படி பரவியது என்பதை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல உட்காருவது அதற்காகத்தான் இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது நாகமான் என்று சொல்லக்கூடிய சீரியா தேசத்தின் படைத்தளபதி ஒருவரை குறித்து நாம் வாசிப்போம். அவர் வீட்டில் வேலை செய்கிற ஒரு சிறு பெண், இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வந்த ஒரு சிறு பெண்ணை குறித்து நாம் வாசித்திருப்போம். அந்த சிறு பெண் தன் எஜமானி அம்மாவிடம் ஒரு காரியத்தை சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள் என்றால், நாகமான் ஐயாவுக்கு குஷ்டம் இருக்கிற வியாதி நிமித்தமாய் அவர் எவ்வளவு மனவேதனைப்படுவார். பக்கத்திலே யோர்தான் அருகே எலிசா என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவரை போய் ஐயா போய் பார்த்தால் அந்த வியாதி சுகமாகும் என்ற ஒரு சுவிசேஷத்தை நாகமான்ட்ட டைரக்டாக சொல்லலை, நாகமானுடைய மனைவிட்ட சொல்லுவாங்க.
நாகமானுடைய மனைவிட்ட சொன்ன உடனே மனைவியானவள் தன் புருஷன் நாகமான்ட்ட சொல்லி, இப்படிப்பட்டதான ஒரு சம்பவம் அங்கே இருக்கிறது, ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாராம், அவரை போய் பார்த்தால் உங்களுடைய வியாதி சுகமாகும் என்று சொன்ன உடனே இப்பொழுது அதன் அடிப்படையில் நாகமான் தீர்க்கதரிசி எலிசாவை போய் சந்திக்கிறார். இடையில உள்ள காரியங்கள் நமக்கு வேண்டாம். எலிசாவை போய் சந்திக்கிறார். எலிசாவை சந்தித்த பிற்பாடு எலிசா சொல்லுவார், யோர்தான் நதியிலே ஏழு தடவை மூழ்க சொல்லுவார். மூழ்கின பிற்பாடு ஏழாம் தடவை மூழ்கும் பொழுது சுகமாக்கப்பட்டது, வியாதி சுகமானது. அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு காரியத்தை திட்டமிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தானே. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நன்மை செய்யும் பொழுது நாம் கர்த்தருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிறது அல்லவா? அதை போல நாகமானுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாகமான் எலிசா தீர்க்கதரிசியிடம் ஒரு காணிக்கையை கொண்டு வந்து படைப்பார். அப்பொழுது எலிசா தீர்க்க சொல்வார், எனக்கு காணிக்கை வேண்டாம் என்று சொன்ன பிற்பாடு நாகமான் தீர்க்கதரிசி அந்த வேகம் அடங்கலை. அப்படி திரும்ப ஒரு காரியத்தை கேட்பார். இந்த இஸ்ரவேல் தேசத்தின் மண் ரெண்டு சாக்கு நிறைய நான் எடுத்து என்னுடைய பட்டணத்துக்கு நான் கொண்டு போகட்டுமா என்று கேட்கிறார். உடனே எலிசா தீர்க்கதரிசியும் கொண்டு போகலாம் என்று சொன்ன உடனே கழுதையில் ரெண்டு சாக்கு நிறைய மண்ணை கொண்டு போகிறார். மண்ணை கொண்டு போய் நேராக சீரியா தேசத்தில் போய் ஒரு பலிபீடம் கட்டி கர்த்தரை முதல் முதலாக ஒரு சீரியா தேசத்து படை தளபதி நாகமான் கர்த்தரை துதிக்கிறவராக ஆராதிக்கிறவராக அவர் காணப்பட்டார். ஒரு நாகமான் சீரியா தேசத்திலே பலிபீடம் கட்டி ஆராதிக்க ஆரம்பித்த உடனே சீரியா தேசத்தில் இருக்கிற அநேகர் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய சுவிசேஷத்தை பரவுவதற்கு காரணமாய் அமைந்தவள் நாகமான் அல்ல, ஒரு சிறு பெண். ஒரு சிறு பெண் ஒரு சிறு பெண் வீட்டில் உட்கார்ந்து செய்த அந்த வேலை நிமித்தமாய் சீரியா தேசத்திற்கு சுவிசேஷம் போனதைப் போல இந்த கோவை மாவட்டத்தில் இந்த இடத்துல அருமையான தேவ பிள்ளைகள், தேவ ஊழியர்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்க இந்த இடத்தில் இருந்து கொண்டு இன்னொரு நாட்டிலே ஒரு சுவிசேஷம் பரவுவதற்கு நீங்களும் நானும் காரணமாக இருக்கும் பொழுது தேவன் எவ்வளவு மகிமைப்படுவார். ஒரு ஆத்துமா பரலோகத்துக்கு நேராய் மனம் திரும்பும் பொழுது பரலோக தேசமே சந்தோஷப்படுகிறதாம். அப்படி என்றால் உங்கள் நிமித்தமாய் நேபாள் தேசத்தில் அநேகருக்கு சுவிசேஷம் பரவுவதற்கு, அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உருவாகுமே என்றால் பரலோகம் எவ்வளவு சந்தோஷப்படும். ஒரு சிறு பெண், ஒரு அடிமை பெண், ஒரு சீரியா தேசத்திற்கு சுவிசேஷம் பரவுவதற்கு ஒரு காரணமாய் இருந்ததைப் போல நீங்களும் நானும் நேபாள் தேசம் என்று சொல்லக்கூடிய தேசம், அது ஆண்டவரை அறியாத தேசம். அந்த தேசத்தில் நான் கடந்த ஆண்டு நான் போயிருந்தேன் தரிசன காரியங்களுக்காக. அருமையான இந்த நிறுவனத்தின் ஸ்தாபகர் பிரதர் மேத்யூ அவர்கள், அவரோடு கூட நான் பயணப்பட்டு போயிருந்தேன்.
அங்குள்ள கலாச்சாரங்கள் வேறு. இங்கெல்லாம் ஒரு பர்த்டே நம்மெல்லாம் கொண்டாடுறோம்னா ஒரு கேக்கை வெட்டி ஒரு மேக்ஸிமம் போனால் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பேப்பரில் பட்டாசு மாதிரி வச்சு டப்புன்னு அடித்து அவனை கேக்கை முடித்தோமா, பிரியாணியை சாப்பிட்டோமா, போனோமான்னு இருப்போம். அங்கே ஒரு பிறந்த நாளில் ஒரு காரியத்தை பார்த்தோம். எப்படி வாலிப பிள்ளைங்க, பதினெட்டு வயசு பிள்ளைங்க, பத்தொம்பது வயசு பிறந்த நாள் கேக்கு வெட்டி முடிச்சோன்னு தண்ணியை போட்டு ஒரே டான்ஸ். பதினெட்டு வயசு வாலிப பிள்ளைங்க, சரி அவங்க தான் அப்படி பண்ணுறாங்களே, அப்பா அம்மா என்ன பண்ணாங்க? அப்பா அம்மா அவங்க பெரிய ஃபுல் பாட்டில் எடுத்து குடிச்ச ஒரே ஆட்டம். அங்கே இருக்கிற எல்லா கடைகளிலும், அது ஹார்ட்வேர் ஷாப்பாக இருக்கட்டும் அல்லது மளிகை கடையாக இருக்கட்டும், ஒரு ரேக் இருக்கிறது. அதில் beer bottle, brandy bottle, whisky bottle இருக்குது. சாதாரணமாக சோடா வாங்குவதை போல் விஸ்கி பிராந்தி தாராளமாக வாங்கலாம், குடிக்கலாம். அந்த கலாச்சாரம் நம்ம நாட்டில் ஒருவனுக்கு ஒருத்தி ஒருத்தியை வச்சே சமாளிக்க முடியலை. ஆனால் அந்த தேசத்தில் நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அவர் ரொம்ப கேஷ் வச்சுருந்தார். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னாரு? நாற்பத்தி ரெண்டு பிள்ளைங்கன்னாரு. அப்படியே மயக்கம் வந்துருச்சு. நான் யோசித்த உடனே எனக்கு என் மனசு வேற மாதிரி கால்குலேட் ஆச்சு. இல்லை, ஒரே மனைவிக்கு தான் நாற்பத்தி ரெண்டு பேர். சே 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 ஏழு மனைவி அப்படின்னாரு. ஏழு மனைவியா? ஏழு பேருக்கு ஏழு வீடு வச்சுக்கலாம், ஒரே வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னாரு. அங்குள்ள கலாச்சாரங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. மகளை கல்யாணம் முடிக்கிறாங்க, மாமியாரும் மருமனோட செட்டில் ஆயிடுறாங்க. மாமனார் இந்திய தேசத்திற்கோ ஸ்ரீலங்கா தேசத்துக்கோ வேலைக்கு வந்துடுறாங்க. இதை என்னவென்று சொல்லுவது? அந்த தேசம் முழுக்க முழுக்க அது வேறொரு தேசம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நேபாள் தேசம் கலாச்சாரங்கள் வித்தியாசமாய் இருக்கிறது, ஜனங்கள் வித்தியாசமாய் இருக்கிறார்கள். எப்பொழுது எது வேண்டுமானாலும் நடைபெறும். அங்கே சாதாரணமாக நம்ம ஊரில் டூ வீலர் ஆக்சிடென்ட் மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் சாதாரணமாக நடக்கும். அங்கே மரணங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், நிலச்சரிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அங்குள்ள வாழ்வாதாரமும் மற்ற காரியங்களும் மோசமான நிலைகள். அந்த இடத்துல ஆண்டவரை அறியாத தேசத்தில் அருமையான பிரதர் மேத்யூ அவர்களுக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்து இந்திய தேசத்திலிருந்து குடும்பத்தை விட்டு தன் ரெண்டு பிள்ளைகளை விட்டு அந்த தேசத்தில் இரவும் பகலும் ராப்பகலாய் குளிரிலும் பனியிலும் மழையிலும் வெயிலும் ரோடு ரோடாய் தெரு தெருவாய் அலைந்து இந்த தேசத்தில் எப்படியாவது சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமே என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த தரிசனத்தில் நாங்களும் எங்களை இணைத்து எங்களால் முடிந்த ஊழியத்தை செய்வதைப் போல இன்றைக்கு வந்திருக்கிற அருமையான மூத்த ஊழியர்கள், அருமையான தெய்வ பிள்ளைகள், அருமையான தெய்வ ஜனங்கள், பங்காளர்கள் தொடர்ந்து இந்த ஊழிய தரிசனத்தில் இணைந்து நீங்கள் செயல்படும் பொழுது எப்படி ஒரு சிறு பெண் மூலமாக சீரியா தேசம் சுவிசேஷத்தினால் அது பெரிய சுவிசேஷ மயமாக்கப்பட்டதை போல நீங்கள் நான் இந்த ஊழியத்திலே தரிசனத்தை இணைந்து செயல்படும் பொழுது நேபாள் தேசம் முழுவதும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்ற திட்டத்திற்காக நீங்கள் நானும் பயணப்பட வேண்டும். அதற்காக அருமையான சகோதரோடு இணைந்து இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும்.
நான் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு காரியத்துக்கு உங்களை இன்வால்வ் பண்ண வைக்கணும்னு ஜெபிக்கும் பொழுது என்னோட இருதயத்தில் எங்களுக்கு இப்போ நூற்றி இருபத்தி ஒரு பிள்ளைகளுக்கு தேவை இருக்குது. என் ஆசை இங்கேருந்து ஒரு நூற்றி இருபத்தி ஒரு பேர், ஐயா நான் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா ஒரு பிள்ளைக்கு தர்றேன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நூற்றி இருபத்து பேர் ஆண்டவர் எழுப்பணும். அதான் நான் விசுவாசிக்கிறேன். பாஸ்டர்ஸ் நீங்கள் வந்து அருமையான போதக பிதாங்க. என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு அடுத்தது, எங்கள் அம்மா அப்பா இப்போ இல்லை, அவங்க அடுத்தது நான் நேசிக்கிற போஷிக்கிற, யோசிக்கிற, என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிற ஒரே ஒரு நபர் அப்படின்னா அது தேவ ஊழியர்கள் தான். ஏன் தெரியுமாங்க? இந்த உலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும், முப்பதாம் தேதி இவ்வளவு கிடைக்கும், முப்பத்தொன்னாம் தேதி அதை வச்சு ஒரு பிளான் போடலாம், அஞ்சாம் தேதி இதை கட்டலாம், பத்தாம் தேதி அதை சாதிக்கலாம்னு. ஆனால் எதுவுமே திட்டமிடாமல் கிடைக்குமா கிடைக்காதா, காகம் வருமா வராதா, வானத்தின் பலகணி திறக்குமா திறக்காதா, ஒண்ணுமே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், உங்க சபை மூலமா எத்தனை மிஷினரிகளை நீங்க தாங்குறீங்க, எத்தனை ஊழியங்களுக்கு கொடுக்குறீங்க, எவ்வளவு காரியங்கள் நம்முடைய தமிழகத்துக்குள்ள, எத்தனை அமைப்புகள், எத்தனை பேராயங்கள், எத்தனை அத்தியட்சாதீனங்கள், எல்லாத்துக்கும் மேல எவ்வளவு கூட்டமைப்புகள், இதெல்லாவற்றையும் தேவன் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, உங்க சபை மூலமா ஏன் ஒரு பிள்ளைக்கு உதவி செய்யக்கூடாது? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நான் முதன்முறையாக நேபாள் தேசத்துக்குள்ள போய் அங்கே ஒரு ஜெல்லா நான் உட்கார்றதுக்கு, இல்லைன்னா எனக்கு ஒரு பற்றுதல், ஒரு பிடிப்பு வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நேபாளுக்குள்ள ஒரு முறை நான் போய் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எங்கே போனாலும் கிஃப்ட் கொடுப்பேன். போய் எல்லா பிள்ளைகளுக்கும் நான் உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் போய் எப்பவும் போவேன். அந்த பிள்ளைங்க வந்து நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க, பேசுவாங்க. அப்போ நான் அந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன், நாலு பேட்சாக பிரியுங்க அப்படிம்பேன். ஒரு பேட்ச் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பேப்பரில் எழுதி கொடுக்கணும், என்ன ஆசை, இப்படிப்பட்ட நிறைய காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் நான் போன உடனே எல்லா பிள்ளைகளும் ஓடி வரும். கொஞ்சம் பிள்ளைகள் வரவே இல்லை. அப்போ தான் சொன்னாங்க, பிரதர் அந்த பிள்ளைகள்லாம் வந்து வெளியே வர முடியாது, அவங்க எல்லாம் இன்றைக்கி வந்து பீரியடாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்களை காமிச்சாங்க. எனக்கு அப்படியா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு அது எனக்கு பெருசாக தெரியல. அப்படிப்பட்ட அந்த நேரம் உண்மையாக சொல்கிறேன், அந்த பிள்ளைங்களை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா அது இவ்வளோ இதாக இருக்காங்களே. பேச்சு கொடுத்துட்டு அங்கே போகும்போது தான் தெரியுது, அந்த பிள்ளைகளுக்கு தங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மூன்று நாட்கள் வரும் பொழுது அதுக்கு ஒரு நாப்கின் யூஸ் பண்ண தெரியாது, அந்த அடிப்படை அறிவு இல்லை. மரத்தில் உள்ள, நம்ம ஊரில் பச்சலை இருக்கு இல்லையா, பெரிய இலை, அப்படிப்பட்ட பச்சலை மாதிரி ஒன்று இருக்கும், அதில் தண்ணி பட்டுச்சுன்னா உறிஞ்சி வச்சுக்கிடுமா. அப்படிப்பட்ட அந்த இலை தலைகளை எடுத்து அதுக்கு ஒரு இன்னர்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு தெரியாது. என் வாழ்க்கையிலே நான் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதில்லை. என்னன்னா, எங்க இது இல்லாமா இதுக்கு கூடமா வழி இல்லாத மக்களாக இருக்காங்க. ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். உண்மையை சொல்கிறேன், அந்த பிள்ளைகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நேசிக்க ஆரம்பித்தேன். வெறும் நாற்பத்தெட்டு பிள்ளைகள் இருந்த பள்ளிக்கூடம். இப்போ நான் உள்ளே போகிறேன். அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம், எனக்கு இந்த பிள்ளைங்க வேணும், இந்த பிள்ளைகளுக்கு நான் இயேசுவை சொல்லணும். அப்போ இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியல. இன்னொரு பிள்ளை அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, ரோஷினின்னு பேர். ஓடி போய் வந்த உடனே ஓடி வந்து, மொழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஆனாலும் அவளுக்கு என்னமோ அவளுக்கு சொந்தக்காரங்க வெளிநாட்டிலேருந்து வந்தது மாதிரி ஓடி வந்து கட்டி பிடிச்சி கீழே மறிச்சு போட்டு அவ்வளவுக்கு பாசத்தை காட்டுவா. ஆனால் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, நாத்தம்னா சகிக்க முடியாத ஒரு நாத்தம். காரணம் என்ன தெரியுமா?
மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு நாள் தான் குளிப்பாங்க. குளிப்பாங்கன்னு சொல்கிறத விட குளிப்பாட்ட ஆள் இல்லை. இன்னைக்கு அந்த பிள்ளைகள் எப்படி நாப்கின் யூஸ் பண்ணணும், எப்படி இன்னர்வேர் யூஸ் பண்ணணும், அது எங்கே வாங்கணும். காட்மண்ட்லேருந்து எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் மலையில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு, மத்தியானம் அணிலை சுட்டு சாப்பிடக்கூடிய பிள்ளைக்கு, வெள்ளரிக்காவை சுட்டு வெள்ளரிக்காவை பொரித்து சாப்பிடக்கூடிய பிள்ளைக்கு, வெறும் ஆதிவாசி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லுவது முதல்ல இல்லை. இயேசுவை போல வாழ்ந்தா போதும். அந்த பிள்ளைகளுக்கு தெரியும் இயேசு இருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு தெரியும் இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த பிள்ளைகளோடு இருக்கணும், நடக்கணும், அவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். பிள்ளைங்க கேட்குற பொருட்கள் அவங்களுக்கு என்ன தேவை, அத்தியாவசியம் என்ன. இன்றைக்கு அந்த பிள்ளைங்களை நீங்கள் கேட்பீங்க, பிள்ளைகளை குளிக்க வச்சிங்களா கேட்பீங்களே. பிள்ளைகளை குளிக்க வைக்கிறோம், பிள்ளைகளை குளிக்க வைக்கிறோம். பிள்ளைகளை குளிக்க வைக்கிறது ஒரு ஊழியமான்னு கேட்பீங்க. நம்மளை எல்லாம் குளிக்க வச்சாங்க மிஷினரிகள். நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் குளிக்க வச்சாங்க. என்ன மேல் வஸ்திரம் உடுக்க விடாத மக்களுக்கெல்லாம் வஸ்திரத்தை கொடுத்து எல்லாம் கொடுத்தாங்க. இயேசுவை எங்கெங்க அறிவிச்சாங்க? அவங்க சோப்பு சூப்பு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. சால்வேஷன் தன்னால் வந்துச்சு. இயேசு மகிமைப்பட்டார். இன்றைக்கு ஒரு ஒரு பெரிய சந்ததியை உருவாக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அன்பு தேவ பிள்ளைகளை, நேபாளத்தில் உள்ள பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சாப்பிட்றாங்க. ஆமாம், நம்ம பிள்ளைகள் எத்தனை நேரம் சாப்பிட்றாங்க கேட்க மாட்டேன். எதுக்கு தெரியுமா சொல்கிறேன்? இத்தனை வாய்ப்புகளையும் வசதிகளையும் நம் பிள்ளைகளுக்கு தேவன் தந்திருக்கிறார். உங்கள் வீட்டில் இங்கே ஒரு பிள்ளை இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி, ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ரெண்டாவது ஒரு குழந்தையை தந்திருந்தா நீங்கள் வளர்த்துருப்பீங்களா, இல்லைன்னா கொண்டு போய் ஹோமில் விட்டுருப்பீங்களா? அப்படி ஒரு பிள்ளை நேபாளில் வளர்ந்துட்டு இருக்குது. அப்படி ஒரு சந்ததி நேபாளில் வளர்ந்துட்டு இருக்குது. ஒரு பெரிய பரிசுத்த சந்ததி நேபாளத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குவதற்கு ஐயா இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த கதையெல்லாம் வேண்டாம். நான் ஒரு பிள்ளைக்கு உதவி செய்கிறேன். ஒரு பிள்ளைக்கு ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிடுங்க, அவ்வளோதான். அந்த பிள்ளைக்கு ஒரு வருடத்திற்குரிய யூனிஃபார்ம், அந்த பிள்ளையுடைய உணவு, அந்த பிள்ளைக்கு தேவையான கிறிஸ்மஸ் பரிசு எல்லாமே அதில் வந்துடும். ஹெல்ப் பண்ணுங்க, சபை மூலமாக நீங்கள் உதவி செய்யுங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்கு அதில் உள்ள பதிமூன்றாவது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உயிர்மீட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்து நான் சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். எனக்கு நான் ஒரு தகப்பன், எனக்கு ரெண்டு பிள்ளைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். நீங்க எல்லாரும் ஏதோ கஷ்டத்தின் மத்தியில பிள்ளைகளை வளர்க்கறது மாதிரிப்பட்ட ஒரு பாடுபட்டு நான் என் பிள்ளையை உருவாக்கி ஒன்றும் நடக்காது. பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தேவன் உங்களிடத்துல தந்திருக்கிறார். அந்த பிள்ளைகளை நீங்க வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு கண்காணிப்பாளர், ஒரு காவலாளர். இன்றைக்கு அநேக குடும்பங்களில பிள்ளைகள் நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள இல்லாம போவதற்கு ஒரே ஒரு காரணம், பிள்ளைகளின் மேல நான் நானா யாரு? பெற்றோர் அளவுக்கு அதிகமான உரிமை காட்டுகிறோம். தேவனை காட்டிலும் மேன்மையான சில காரியங்களை பிள்ளைகளின் மேல வைக்கிறோம். அதை தவிர்ப்பதற்கு இன்றைக்கு இந்த பலிபீடத்திலிருந்து உங்களுக்கு வார்த்தையை சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். ஒருவேளை உங்க பிள்ளைகள் இன்னைக்கு, பிரதர் என் பிள்ளை ஒண்ணுமே சொன்னா கேட்க மாட்டேங்குது, என் பையன் ஏதோ ஒரு பிள்ளையை விரும்புகிறான், என் பொண்ணு யார் கூடயோ பேசிட்டு இருக்கிறா, இப்படி பல காரியங்கள் வரும். ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஆண்டவரே, என் பிள்ளைய தீமைக்கு ஒப்பு கொடுத்துடாதீங்க, இந்த பிள்ளையை வளர்க்க தந்திருக்கிறீங்க, நான் இந்த பிள்ளையை உமக்காக வளர்க்கணும்னு சொல்லி நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை விட்டு உங்க பிள்ளை சத்தம் இல்லாம வெளியே வந்துடும். எதற்காக இந்த வார்த்தையை கர்த்தர் தருகிறாருன்னா, கர்த்தருடைய ஊழியர்களுடைய பிள்ளைகள். கர்த்தருக்காக நீங்க ஊழியம் செய்றீங்களா? ஏல யாரெல்லாம் சுவிசேஷம் பண்ண போறீங்களோ, சுவிசேஷ ஊழியக்காரராக இருக்கிறீங்களோ, பாஸ்டர்ஸா இருக்கிறீங்களோ, பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறீங்களோ, நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை பெருசா வரும். ஏன்னா சத்துருடைய பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? இந்த மனுஷனை கை வைக்க முடியல. ஏன்னா இந்த மனுஷன் யாரா இருக்கிறான்? ஜெபிக்கிற மனிதனா இருக்கிறான். இந்த மனுஷன் யாரா இருக்கிறான்? ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு மனுஷனா இருக்கிறான். அப்ப இவனை ஒரு தட்டு தட்டணும்னா, இந்த தேவ மனிதனை ஒரு தட்டு தட்டி விடணும்னா ஒரே ஒரு வழி, குடும்பத்தினுடைய அஸ்திபாரம். குடும்பத்தினுடைய அஸ்திபாரத்தை தட்டி விட்டா இவனுடைய ஆட்டம் அடங்கி விடும் என்று சொல்லி முதல்ல சத்துருடைய போராட்டம், சத்துருடைய பெரிய தந்திரம் நம்ம பிள்ளைகளின் மேல வரும். தயவு செஞ்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா தேவ பிள்ளைகளும் சொல்றேன், உங்களோட வயசுல சின்னவனா இருக்கலாம், நான் தேவ ஊழியர்கள் அதிகமாக நேசிக்கிறதெல்லாம் சொல்றேன். இந்த உலகத்திலேயே அதிகமாக நேசிக்கப்பட வேண்டிய ஒரு பெரிய சொந்தம் உங்க மனைவி, உங்க கணவன், உங்க பிள்ளைகள். இன்றைக்கு நோவாவுடைய பேழை அவனுடைய குடும்பத்தை ரட்சித்தது, குறைந்தபட்சம் அவனுடைய குடும்பத்தை ரட்சித்தது. ஆனா நம்முடைய ஊழியம், நம்முடைய ஊழியம் நம்முடைய குடும்பத்தை ரட்சிக்கும் நினைக்கிறீங்க? நம்முடைய குடும்பம் நம்மளை குறித்து என்ன சாட்சி வைத்திருக்கிறாங்க? நம்முடைய பிள்ளைகளுக்கு மிஷினரி ஊழியங்களை கற்றுக் கொடுங்க, மிஷினரி பணித்தளங்களுக்கு போங்க, ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்கணும். அநேக ஆவிக்குரிய தலைமைத்துவங்கள் அங்க அங்க உள்ள நேபாளிகளை உருவாக்கணும், எக்யூப் பண்ணணும். அதுதான் கர்த்தர் கொடுத்த தரிசனம். அதுல உங்களுடைய பங்கு எங்களுக்கு ரொம்ப பெருசு.
தரிசனம் என்பது மிக பெரியது. நிறைய பேருக்கு தரிசனம் இருக்காது. சில பேருக்கு தான் கர்த்தர் தரிசனம் கொடுப்பார். ஆனால் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற நாம் யாவரும் ஒன்று கூட வேண்டும். அல்லேலூயா. ஒருவருக்கு தரிசனம் கொடுப்பார், அவர் மூலம் அந்த ஊழியத்தை நிறைவேற்ற மற்றவர்கள் அவருக்கு தோள் கொடுத்து நிற்க வேண்டும். என்னுடைய தகப்பனார் பாஸ்டர் சத்யநாதனுக்கு தான் தரிசனம். அவரோடு எல்லாம் தோள் கொடுத்து நின்றபடியினாலே இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகம் எங்கிலும் ஐநூறுக்கும் அதிகமான ஃபுல் டைம் பாஸ்டர்ஸ் இன்னைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மனிதனுக்கு தான் தரிசனம், ஆனால் அந்த ஐநூறுக்கும் மேலான ஊழியர்கள் இன்றைக்கு ஊழியம் செய்கிறார்கள். ஒரு அன்பு சகோதரர் மேத்யூக்கு தேவன் தரிசனம் கொடுத்தார். இன்றைக்கு நேபாளில் போய் நம்ம பார்க்கிறோம், பார்க்க பார்க்க கண்ணீர் வடிகிறது. அந்த பிள்ளைகளுடைய அவல நிலை, வாலிப பிள்ளைகளுடைய சிறு பிள்ளைகளுடைய அவல நிலை.
பெண் பிள்ளைகளுடைய அவல நிலையை நாம் பார்க்கிறோம். நம்ம கேட்டுட்டு போயிடக்கூடாது. ஒரு சின்ன சஜஷன் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பல நிலையில ஊழியத்தை தாங்கினாலும் நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஒரு உண்டியல் எடுத்து வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ரூபா வைங்க. ஒரு டீ செலவு இன்றைக்கி இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா. ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு நாளைக்கு உள்ளே போடுங்க. ஒரு மாதம் ஆயிரம் ரூபா ஆச்சு. உங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. அவங்க அவங்களுடைய பணத்தை கைக்கு கிடைக்கிறத ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு நாளைக்கு ஒரு சாக்ரிஃபைஸ். இன்றைக்கெல்லாம் கேஎஃப்சி பர்கர் சாப்பிட்ற காலம் முந்நூற்றம்பது நானூறுரூவா. இதில் வெறும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா எடுத்து உள்ளே போட்டாங்கன்னா ஒரு மாதம் ஒரு குடும்பம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா சாதாரணமாக கொடுக்கலாம். அப்படி ஒரு பொருத்தனை பண்ணுங்களேன் நீங்கள். ஆண்டவரே, இன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு போய் இந்த நல்ல கிளைமேட்டில் நல்ல வாகன வசதியோடு இருக்கோம். அங்கே ஒரு கூட்டம் அறியாமல் இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லும்போது அவர்களுக்கு இந்த உதவிகளை செய்ய எங்களையும் ஒரு பாத்திரவான்களாய் அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து சந்தோஷப்படும் போது பிதாவானவர் சிங்காசனத்திலே மகிழ்ச்சி அடைவார், நமக்கோ ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். விசுவாசிச்சிங்கன்னா மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்படி செய்யலாமா? மாசத்துக்கு ஒரு ஒரு குடும்பம் இப்படி ஒரு தியாகத்தை செய்தால் வேற எல்லா சிட்டிலையும் போய் கேட்குறாங்களோ அதெல்லாம் போனஸ் மாதிரி. கோயம்புத்தூரே அத்தனையும் தாங்கிடுற கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். நிறுத்திடாதீங்க. உங்கள் வீட்டில் உண்டியல் உங்கள் சொந்தக்காரங்க வந்து பார்த்தாங்கன்னா இது என்னன்னு கேட்டாங்கன்னா நேபாள் ஊழியத்தை குறித்து சொல்லுங்கள். அவங்களும் என்கரேஜ் பண்ணுங்க. கர்த்தர் ஏதோ ஒரு கிரியையை நம் மூலம் செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தேவனே, இந்த நல்ல நாளிலே அருமையான அன்பு சகோதரன் அவர்கள் மேத்யூ அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் நீர் அவருக்கு தந்த ஹெவன் டிவியையும் ஃபீட் நேபாள் என்ற ப்ரோக்ராமையும் ஊழியர்கள் சங்கமங்களையும் அவரோடு நிற்கிற அவருடைய டீமையும் ட்ரஸ்டீஸையும் இந்த வேளை உம்முடைய கரத்தில் தருகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நேபாளை குறித்ததான பாரம், அந்த பிள்ளைகளுடைய அவல நிலையை நாங்கள் கண்டிருக்கிறோம். காதில் கேட்டு வெறுமனே போக நாங்கள் வரல, கிரியை செய்ய வந்திருக்கிறோம். இன்றே போய் மாதம் மாதம் நேபாளுக்கு கொடுக்க நாள்தோறும் எங்களால் முடிந்ததை அந்த காணிக்கை பெட்டியிலே போட்டு அதை அனுப்ப கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. தொலைதூர பிரயாணம், வீட்டை விட்டுட்டு சொந்த நாட்டை விட்டுட்டு அங்கே போய் அந்த மக்களோட ஊழியம் செய்கிற அருமையான தேவ ஊழியரை அவருடைய குடும்பத்தை, அவருடைய தரிசனத்தை நாங்கள் கோயம்புத்தூரில் இத்தனை ஊழியர்களாக சேர்ந்து, இத்தனை விசுவாசிகளாக சேர்ந்து அவரை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். மாத்திரமல்ல, இன்று முதல் உதவி செய்ய எங்களுடைய கரங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக. நாங்கள் கேட்டு உற்சாகப்பட்டு கைத்தட்டி செல்ல அல்ல, அடுத்த முறை அவர் வரும்போது நல்ல சாட்சியோடு வர கர்த்தர் கிருபை தாரும். ஹெவன்ஸ் கார்டன் அதன் எல்லா தேவைகளையும் பரலோக தேவனை சந்தித்து கொடுத்து அங்கே நிரந்தரமாய் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக காரியங்கள் செயல்பட கிருபை தாரும். மாத்திரமல்ல, நேபாளை போய் சந்தித்து அங்கும் ஊழியம் செய்து வர பெரிய தொகை, ஆனால் ஊழியத்துக்கென்று என்று மனசை வைக்கும்போது தேவைகளை சந்திக்கிறவர் நீர். ஆண்டவரே, அனுப்பவும் வேண்டும், போகவும் வேண்டும். இந்த ரெண்டு தரிசனத்தோடு இங்கே வந்த யாவரும் கடந்து செல்ல கிருபை தாரும். இவ்வளவு சிரமம் எடுத்து இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இவர்கள் தேவைகள் எல்லாம் உன்னத வானத்திலிருந்து இயேசுவின் நாமத்திலே பல மடங்காக சந்திக்கப்படுவதாக. இன்றைக்கு வந்த அத்தனை பேரும் நிறைவான ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல கர்த்தர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரமபிதாவே.
ஆண்டவரே, நேபாளில் ஒரு எழுப்புதலை ஆண்டவர் எங்களுக்கு தரணும். உங்களால் முடிஞ்சவங்க முழங்கால் படியிடுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு சொட்டு கண்ணீரை மட்டும் நீங்கள் விதைச்சிட்டா போதும். ஆண்டவரே, எங்கள் நேபாளில் ஆண்டவரே ஒரு எழுப்புதலை தரணும். நேபாளில் இந்த Heaven TV மூலமாக ஆமை கொண்டு போகிற எல்லா தேவனுடைய வார்த்தைகளும், தேவனுடைய நாமத்தை நிமித்தம் போகிற நன்மைகள், ஆமை ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அங்கே மிகப்பெரிய அளவில் கர்த்தர் உயர பண்ணணும். அங்கே முப்பத்தி நான்கு சபைகள் இந்த Heaven T V மூலமாக கட்டப்பட்டிருக்கிறது. அருமையான அண்ணன் மேத்யூவை கொண்டு ஆண்டவர் பெரிதான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் நாம் இணைந்து செயல்பட நம்மை ஒப்பு கொடுப்போமானா நம் மூலமாக ஒரு பெரிய எழுப்புதலை இந்த நேபாளிலே நாம் பார்க்க முடியும். இந்த சிறு பிள்ளைகளுக்கு மத்தியிலே, வாலிபர்கள் மத்தியிலே, பெரியவர்கள் மத்தியிலே ஒரு பெரிய எழுப்புதலை காண முடியும். முன்னூற்றி முப்பது பிள்ளைகள் ஆமென் இந்த Heaven T V மூலமாக போஷிக்கப்படுகிறார்கள். எண்பது மிஷனரிகள் அந்த நேபாளிலே போஷிக்கப்படுகிறார்கள். ஆகவே எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களால் முடிந்தால் என் ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் இந்த ஆண்டவரே நேபாள் உயிர் மீட்சிக்காக ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். தேவரீர் இப்பொழுதே ஆண்டவரே எங்கள் மத்தியில் நீர் இறங்கி வரணும். ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் நேபாளுக்கு என்ன செய்ய வேண்டும் அதை எங்களுடைய இருதயத்தில் விதைப்பீராக. எங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பீராக. ஆண்டவர் அந்த நேபாளிலே கர்த்தருடைய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நேபாள் முழுவதும் மூன்று கோடி ஜனங்கள் இயேசுவே தெய்வம் என்று சொல்ற அளவுக்கு கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யணும் என்று சொல்லுகிறவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வாய்களை திறந்து நல்ல கைகளை தட்டி தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் ஆவியிலே நிரம்பி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. நம்முடைய ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். அந்த நேபாளிலே ஒரு தேவனுடைய அபிஷேகம் இந்த நாளிலே வெளிப்பட போகிறது. எழுப்புதலின் அக்கினி வெளிப்பட போகிறது. அதற்கு ஆண்டவர் உங்களை என்னையும் பயன்படுத்த போகிறார். எழுப்புதலின் அக்கினி, ரட்சிப்பின் வல்லமை, ஓ ஹல்லேலூயா, நேபாள் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேபாள் தேசத்தில் இருக்கிற வாலிபர்களுக்குள்ள எழுப்புதல் உண்டாகட்டும், சிறு பிள்ளைகளுக்குள்ள எழுப்புதல் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானுடைய மகிமை ஆண்டவரே வெளிப்படுவதாக. நேபாளத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டு அந்த தேசத்தில் பெரிய ஊழியர்களாக, ஒரு பெரிய எழுப்புதலின் தலைவர்களாக கர்த்தர் மாற்ற போகிறபடினால் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இதை கேட்கிற, இதை பார்க்கிற நாங்களும் ஆண்டவரை நேபாளுக்கு போவதற்கு, கடந்து போய் ஊழியத்தை செய்வதற்கு எங்களுக்கும் வழிவாசலை திறந்து தருவீராக. யார் யாருடைய உள்ளங்களிலே விருப்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு கர்த்தர் வாசலை திறந்து கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரை இந்த ஊழியத்தை தியாகமாய் செய்கிற அருமையான மேத்தி அவர்களுக்காக, குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. அவரோடு இணைந்து ஆமை ஸ்தோத்திரம் பணியாற்றுகிற ஒவ்வொரு ஆண்டவரை பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதி. எல்லாம் மகிமை அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீதமுள்ள பகுதிகளை அப்பா கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.
உன் கால்கள் போகும் பாதையில் உன்னோடு கூட வருவேன். உன் கைகள் செய்யும் வேலையில் எப்போதும் கூட இருப்பேன். உன் கால்கள் போகும் பாதையில் உன்னோடு கூட வருவேன். உன் கைகள் செய்யும் வேலையில் எப்போதும் கூட இருப்பேன். நானே உனது கர்த்தர், நானே கர்த்தாதி கர்த்தர், நானே உனது கர்த்தர், நானே கர்த்தாதி கர்த்தர். நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், கரம் பிடித்து அங்கு அழைத்துச் செல்வேன். நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், கரம் பிடித்து அங்கு அழைத்துச் செல்வேன். உன் கால்கள் போகும் பாதையில் உன்னோடு கூட வருவேன். உன் கைகள் செய்யும் வேலையில் எப்போதும் கூட இருப்பேன். கல்லான உன் மனம் கனியாக மாற ஐங்காயம் ஏற்றது நான் அல்லவோ? வறண்ட உன் வாழ்வு வளமாய் மாற தாகமாய் இருந்தது நான் அல்லவோ? கல்லான உன் மனம் கனியாக மாற ஐங்காயம் ஏற்றது நான் அல்லவோ? வறண்ட உன் வாழ்வு வளமாய் மாற தாகமாய் இருந்தது நான் அல்லவோ? நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், கரம் பிடித்து அங்கு அழைத்துச் செல்வேன். நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், கரம் பிடித்து அங்கு அழைத்துச் செல்வேன்.